ஓம் சாய்ராம். நம்ம எல்லாருக்குமே பணக்காரரை போல வாழணும் ஆசை எப்பவுமே இருக்குங்க. பணக்காரர்களை போல புது வீடு, சொந்த காரு, நில புலம் அப்படின்ட்டு நல்ல வசதி வாய்ப்போட வாழணும் அப்படிங்கிற ஆசை வந்து இல்லாத மனிதர்ன்ட்டு இந்த உலகத்துல யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி தருவதற்கான ஒரு சின்ன பரிகாரத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை செஞ்சினா உங்கள் வீட்டில் பணமும் தங்கமும் தாராளமாக சேரும். அதனால இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க, கண்டிப்பா ரிசல்ட்ஸ் கிடைக்கும். வாங்க, அப்படி பணத்தை உங்கள் வீட்டின் மீது ஈர்க்கக்கூடிய அந்த பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சரி, அந்த காசு நம்ம கையில தங்கினாதாங்க அதை வந்து எதுலாச்சும் இன்வெஸ்ட் பண்ண முடியும். நகையாக வாங்கி வைக்கலாம் அல்லது ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். அப்படி உங்கள் வீட்டிற்கு அந்த பண வரவு, உங்க வீட்டுல வந்து பணத்தை காந்தமாக ஈர்க்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போறோம். இந்த பரிகாரம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து பணமும் தங்கமும் நிரந்தரமாக உங்களிடமே நிலைத்திருக்கும். மேலும் அதிகமாக சேர்வதற்கும் இந்த பரிகாரம் உங்களுக்கு பயன்படுங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் தாங்க. ஜாதிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட அம்சம் பொருந்திய ஒரு காய்ங்க. ஜாதிக்காய் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய பொருளை அது பல மடங்காக உயர்த்தி கொடுக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நீங்க ஜாதிக்காயை உங்க முகத்துல பயன்படுத்தும் போது உங்கள் முகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொலிவு ஏற்படும். அதே போலதாங்க நம்ம இந்த ஜாதிக்காயை பணத்துடனும் தங்கத்துடனும் சேர்த்து வைக்கும் பொழுது அங்கு ஒரு விதமான பிரகாசம் ஏற்பட்டு பணமும் தங்கமும் ஒரு காந்தம் போல ஈர்க்கப்படுகிறதுங்க. இந்த பரிகாரத்தை நீங்க என்னைக்கு வேணாலும் செய்யலாங்க. அஷ்டமி நவமி கரிநாள் இல்லாத ஒரு நாளாக பார்த்து, ஒரு நல்ல நாளாக பார்த்து நீங்க எந்த நாள் வேணாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள்னு வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி 3 ஜாதிக்காய்கள் தேவைப்படும். பூச்சி எதுவும் வைக்காத நல்ல ஜாதிக்காயை நீங்களே பார்த்து வாங்கிக்கோங்க. ஜாதிக்காய் வந்து பாத்தீங்கன்னா நாட்டு மருந்து கடை எல்லாத்துலயுமே கிடைக்கும். அதற்கு அடுத்து பிரகாரம் பாத்தீங்கன்னா ஒரு அடி அகலமும் ஒரு அடி நீளமும் கொண்ட ஒரு மஞ்சள் நிற துணியை வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள். இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு உங்களுக்கு ஆயிரக்கணக்கான செலவும் ஆகாது. ரொம்ப சிம்பிளாவே நீங்க செஞ்சிடலாம். சரி, ஓகே, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு மஞ்சள் நிற துணி வாங்கி வச்சிருக்கீங்களா ஒரு அடிக்கு, அந்த துணியை நல்லா வந்து காய வச்சுட்டு அந்த துணியை பன்னீரில் நனைத்து மீண்டும் காய வைத்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அதுக்கடுத்து அந்த ஜாதிக்காயை வந்து என்ன செய்யணும், மஞ்சள் கலந்த பன்னீரில் நன்றாக கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் நிற துணியில் நீங்கள் வந்து வச்சிருக்க அந்த சுத்தம் செஞ்சு வச்சிருக்க ஜாதிக்காயை வைக்க வேண்டும். அதோட சேர்த்து உங்களால் முடிந்த சிறிய அளவாவது தங்கத்தை வைக்க வேண்டும். ஒரு குண்டு மணி தங்கம் இருந்தால் கூட போதுங்க. ஒரு மூக்குத்தி, பழைய உடஞ்ச மூக்குத்தி இல்லை பழைய ஏதாச்சும் ஒரு நகை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருக்கக்கூடிய ஒரு சின்ன நகை, குண்டு மணி தங்கம் இருந்தால் கூட சரி, ஒரு சின்ன மூக்குத்தி இருந்தால் கூட சரி, அதையும் இதோட சேர்த்து வச்சிடணும். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதிக்காயும் தங்கமும் வைத்திருக்கக்கூடிய இந்த மூட்டையை வந்து மூட்டையை கட்டிட்டு இதை கொண்டு போயிட்டு உங்கள் பூஜை ரூமில் இருக்கக்கூடிய கடவுளுடைய படத்திற்கு முன்னால் வைத்து விட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் அந்த மகாலட்சுமியும் உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களையும் மனதார வேண்டிக் கொண்டு, என் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பணமும் நகையும் மிகப்பெரிய அளவில் சேரணும், நானும் மற்றவங்க மாதிரி மிகப்பெரிய பணக்காரராக ஆகணும், என் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமைகள்லாம் தீரணும், பண கஷ்டம்லாம் தீரணும், பணம் வந்து பல வழியிலிருந்து வரணும் அப்படின்ட்டு நீங்கள் மனதார உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் இருக்கக்கூடிய உங்கள் குலதெய்வத்தையும் மகாலட்சுமியையும் அங்கே பூஜை அறையில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களையும் மனதார வேண்டிக் கொண்டு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு இந்த மூட்டையை கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வச்சிடணும். ஒருவேளை பீரோவில் வைக்கிறீங்கன்னா அந்த பீரோவில் கொண்டு போயிட்டு இதை வச்சிருங்க. அவ்வளவுதாங்க இந்த பரிகாரம் முடிஞ்சது. இப்போ நீங்கள் கடையில் வந்து நல்ல லாபம் கிடைக்குன்னா தங்கத்திற்கு பதிலாக ஒரு 500 ரூபா நோட்டு அந்த மாதிரி வச்சுட்டு அந்த மூட்டையை கொண்டு போயிட்டு உங்களோட கல்லா பெட்டியில் வச்சிருங்க. இப்படி நீங்கள் செய்வதன் மூலமாக நீங்கள் வீட்டில் பீரோவில் வச்சீங்கன்னா பணம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பல வழியிலிருந்து வருங்க. இதுவே நீங்கள் வந்து உங்களோட கடையில் கல்லா பெட்டியில் வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து லாபம் பல மடங்கு வரும். பிஸ்னஸ் வந்து ரொம்பவே அற்புதமாக நடக்கும். உங்களுக்கு வந்து அதனால வந்து வருமானம் ஜாஸ்தியாகும். 6 மாதத்துக்கு ஒரு முறை இந்த மூட்டையில் இருக்கக்கூடிய ஜாதிக்காய்களை எடுத்து வைத்து விட்டு புதிதாக வேறு ஜாதிக்காய்களை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பழைய ஜாதிக்காய்களை வந்து பார்த்தீங்கன்னா கால்படாத ஒரு இடத்தில் போட்டு விடலாம். அவ்வளவுதாங்க. சரிங்களா? 6 மாதத்துக்கு ஒரு முறை தான் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க. ஆனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பலன் வந்து பார்த்தீங்கன்னா பல மடங்கு இருக்குங்க. பணம் பல வழியிலிருந்து வருங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, உங்களுக்கே நல்ல மாற்றங்கள் தெரியும். ஒரு மாசத்திலே வந்து உங்களுக்கு வந்து டிஃபரன்ஸ் நல்லாவே தெரிஞ்சிருங்க. கண்டிப்பாக வந்து பணம் பல வழியிலிருந்து வந்து சேரும். இது போக இன்னொரு சின்ன குறிப்பையும் சொல்றேன், அதையும் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும். இந்த 2 பரிகாரத்தையும் செஞ்சினாங்களே போதும், உங்கள் வீட்டில் வந்து எந்நேரமும் வற்றாத அளவிற்கு பண வரவு வந்து இருந்துகிட்டே இருக்குங்க. அந்த அளவுக்கு மகாலட்சுமியும் குபேரோட ஆசியும் உங்களுக்கு வந்து இந்த 2 பரிகாரமும் பெற்றுத்தரும். அப்படி அடுத்ததாக என்ன பரிகாரம் செய்யணும்னு பார்க்கலாம். உங்க வீட்டுக்கு பொதுவாகவே பண வரவு அதிகரிக்கணும்னா பணத்திற்கு அதிபதியான தெய்வங்களின் அனுகூலம் உங்களுக்கு தேவைப்படும். அப்படி இருந்தாதான் உங்களுக்கு வந்து பண வரவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட தெய்வ அருளை உங்களுக்கு கொண்டு வந்து தரக்கூடிய இந்த பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யக்கூடிய நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நீங்கள் செய்வதாக இருந்தால் காலையில் குருஹோரையில், வியாழக்கிழமை அன்று காலை குருஹோரையில் செய்யணும். அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமை அன்று மாலை 5 மணிக்கு மேல் குபேர ஹோரையில் செய்யலாம். சரிங்களா? இந்த 2 ஹோரையில வந்து நீங்க வியாழக்கிழமை அன்று செய்யலாம். இதையே நீங்க வெள்ளிக்கிழமை செய்வதாக இருந்தால் சுக்கிர ஹோரையில் செய்யணுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்க காலண்டர் எடுத்து பார்த்தாவே உங்களுக்கு வந்து கரெக்டாக ஹோரை நேரத்தை பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும். ஸோ வியாழக்கிழமை அன்னைக்கு செய்யறதா இருந்தால் குரு ஹோரையில் செய்யுங்க காலையில், அல்லது மாலை 5 மணிக்கு மேலே குபேர ஹோரையில் செய்யுங்க. அதே வெள்ளிக்கிழமை செய்வதாக இருந்தால் சுக்கிர ஹோரையில் செய்து கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிகப்பு நிறத்திலான ஒரு துண்டை எடுத்துக்கோங்க. ஒரு துணி இருந்தாலும் ஓகே தான். சிகப்பு நிறத்திலான ஒரு துணியை எடுத்துக்கிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலையே வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் தான் மிக அதிக மதிப்பு கொண்ட ரூபாயாக நம்ம ஊரில் இருக்குது. அதனால ஒரு 500 ரூபாய் தாள் ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போது உங்களுடைய பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை ஏற்ற நேரம் வந்து நான் சொன்ன மாதிரி மேலே சொன்ன ஹோரை நேரத்தில் தான் இருக்கணும். அப்படி நீங்க தீபம் ஏற்றிய பிறகு அந்த சிவப்பு நிற துணியில் 500 ரூபாய் தாளை வைத்து சிகப்பு நிற நூலால் கட்டி விடுங்கள். சரிங்களா? அதை கட்டிட்டு அது மேலே கொஞ்சோண்டு, அந்த துணி மேலே கொஞ்சோண்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இதை வந்து உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார், குபேரர், பெருமாள் அவங்க படத்துக்கு முன்னாடி வச்சிடுங்க. இதை வச்சுட்டு உங்கள் வீட்டில் வந்து பண வரவு அதிகரிக்கணும், வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள்லாம் தீரணும், நாங்களும் மற்றவங்க மாதிரி சந்தோஷமாக பணக்காரராக வாழணும், பண வரவு வந்து பல வழியிலிருந்து வரணும், நீங்கள் மனதார 5 நிமிடம் அங்கேயே அமர்ந்து வேண்டிக் கொள்ளுங்கள். அதன் பிறகு இந்த முடிச்சை உங்களுடைய வீட்டின் தென்கிழக்கு மூலையில் ஏதாவது ஒரு இடத்தில் வைக்கலாங்க, அல்லது பாக்ஸில் கூட போட்டு மூடி வச்சிடலாம். முக்கியமாக இந்த மூட்டை வந்து அந்த இடத்துல வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த இடத்துல வைக்க போறீங்களோ அந்த இடத்தில் சாம்பிராணி ஊதுபத்தி போன்றவற்றை காட்ட வேண்டும். சரிங்களா? சாம்பிராணி ஊதுபத்தி காட்டிட்டு அந்த இடத்துல அதுக்கு அடுத்ததாக நீங்கள் இந்த மூட்டையை கொண்டு போய் வைங்க. பெட்டர் உங்களுக்கு அந்த முடியாது அப்படின்னா ஒரு சின்ன பாக்ஸில் கூட போட்டு மூடி வச்சிருங்க. அவ்வளோதாங்க பரிகாரம். இது 48 நாட்கள் வரைக்கும் அங்கேயே இருக்கட்டுங்க. சரிங்களா? அந்த 48 நாட்கள் கழித்து இந்த பணத்தை நீங்கள் எடுத்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு நல்ல காரியம், அன்னதானமோ ஏதாச்சும் ஒரு நல்ல காரியத்துக்கு வந்து நீங்கள் செலவு செய்யலாம். அதன் பிறகு மீண்டும் இதே போல ஒரு முடிச்சை தயார் செய்து மீண்டும் தென்கிழக்கு மூலையிலேயே வச்சிருந்துங்க. 48 நாட்களுக்கு ஒரு முறை வந்து கண்டினியூவாக செஞ்சுட்டே வாங்க. பண வரவிற்கு வந்து இந்த பரிகாரம் நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. முக்கியமாக இந்த பரிகாரம் செய்வதற்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய நான் சொன்ன அந்த நேரம் தான் ரொம்ப முக்கியம், அந்த காலம் தான் ரொம்ப முக்கியம். சுக்கிர பகவான், மகாலட்சுமி தாயார், குபேரர் என செல்வத்திற்கு அதிபதியான அத்தனை பேரையும் துணை கொண்டு செய்வதால் இந்த பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பண வரவை உங்களுக்கு 100% அதிகரித்து கொடுக்கும் அப்படின்னு ஐதீகத்தில் சொல்லியிருக்காங்க. நம்பிக்கையுள்ளவர்கள் கண்டிப்பாக செய்து பாருங்கள் இந்த பரிகாரத்தை. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சக்சஸ் கிடைக்கும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமைகள்லாம் தீரும், பணமும் பல வழியிலிருந்து வரும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் அதிகரிக்கும், நீங்களும் பணக்காரர்களாக மாறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.